எல்லாத்துக்கும் வணக்கம் நண்பர்கள், வாடிக்கையாளர் கிடையாது, எல்லாருமே நமக்கு நண்பர்கள் தான். எல்லாத்துக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து எல்லாம் இன்றைக்கெல்லாம் நம்ம அதுக்கு சம்மந்தப்பட்டமாக நம்ம வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம். வேறு புதுசாக புது மிஷினரிஸ் ஒன்று பண்ணலாம்னு சொல்லி மூவ் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாத காலமாக அதுலேயே நம்ம உள்ளே இறங்குனதுனால வந்து பார்த்திங்கன்னா வெளியே அதிகமாக வர முடியல. நம்ம அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சு, ஆனால் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த மிஷினை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம், நிறைய மிஸ்டேக் நிறைய வந்துட்டு இருந்தது. அது வர வர என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து அது நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஆனால் அதுக்கு நமக்கு டைம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம புதுசாக பண்ண போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து மறுபடியும் சேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து மறுபடியும் சரி பண்ணுறது வேணாம். நம்ம வந்து ஆரம்பத்திலேயே வந்து 100% நம்ம வந்து அதோட அந்த மிஷினரிஸ் வந்து நல்லா சரி பண்ணி நல்லா பக்காவாக பண்ணி நம்ம வெளியே அதுக்கப்புறம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற காரணத்துக்கோசரம் நம்ம உள்ளே ரொம்ப நேரம் நம்ம ஒரு 2-3 மாதமாக நம்ம உள்ளுக்குள்ளே வச்சு இழுத்துட்டோம். நம்ம இந்த பார்க்க போனால் இந்த 6 மாத காலமாகவே வந்து நம்ம வந்து அந்த ப்ராஜெக்ட்லேயே நம்ம முழு ஃபோக்கஸ் இருந்ததுனால நம்ம சரியாக கவனிக்க முடியல. அது வந்து இப்போ அன்சக்ஸஸாக ஆயிடுச்சு. இப்போ வேறு மறுபடியும் வந்து அதை மாடிஃபைட் பண்ணி நான் பண்ண சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் ஆயிரும், சரிங்களா? ஸோ நம்ம அது வரைக்கும் வந்து நம்ம அந்த பக்கம் போக வேண்டியது. அதே மாதிரி இப்போ என்னென்னா அது எதுக்கு நம்ம அந்த ஆளை நியமித்து விட்டாச்சு. ஸோ நம்ம வந்து இனிமேல் வந்து நான் உங்களுக்கு வந்து டெய்லி நான் வீடியோ போட்டு டெய்லி உங்களோட சந்தேகங்களுக்கு நான் விடை கொடுப்பேன். இன்னொரு முக்கியமான வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மிஷினு, நூல், துணி நம்மக்கிட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணுற பசங்களுக்கு நம்ம தீபாவளிக்கு நம்ம ஒரு டூர் ஒன்று அரேஞ்ச் பண்ணோம். தீபாவளி வரைக்கும் சேல்ஸ் இருந்துச்சு, தீபாவளி முடிஞ்சு சேல்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ லாஸ்ட் வீக்கில் நம்ம என்ன ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணோம். அந்த டூர் அரேஞ்ச் பண்ணும்போது என்னாச்சு, நம்ம பசங்க எல்லாருமே போயிருக்காங்க. ஒரு வேனில் ஒரு சிறிய விபத்து ஏற்பட்டுருச்சு. நல்ல வேளை யாருக்கும் எந்த அடியும் எந்த பெரிய காயமும் ஒன்றும் இல்லை, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. சின்ன சின்ன காயங்கள், சின்ன சின்ன லேசான காயங்கள் ஆகிருக்கு. அது ஒன்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெக்கானிக் வந்து கொஞ்சம் கால் கொஞ்சம் பலமாகவே அடிபட்டுருச்சு. ஸோ மெக்கானிக் அதனால் வந்து வர முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. நம்ம வந்து புதுசாக இனிமேல் தான் ஒரு மெக்கானிக் நம்ம ஜாயின் பண்ணணும், போடணும், சரிங்களா? அதனால் புதுசாக போடுற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாராவது மெக்கானிக் தெரிஞ்சால் கம்பெனி நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணிக்கலாம். இங்கே ரூம் இருக்குது, ரூம் கொடுத்துருவோம், நல்ல சேலரி கொடுத்துருவோம், பஸ் பேர் கொடுத்துருவோம், சாப்பாட்டுக்கு கொடுத்துருவோம், எல்லாமே கொடுத்துருவோம். நல்ல வேலை தெரிந்த மெக்கானிக் வேணும்.
சரிங்களா? இல்லை வேலை தெரியலனாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம். ஸோ எங்களுக்கு 2 பேர் வேணும். ஏற்கனவே நம்ம பையன் கணேஷ் எங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கணேஷ் இருக்கார். அது போக இன்னொரு மெக்கானிக் வேணும். ஏன்னா இப்போ நம்ம அசம்பிள் பண்ணிகிட்ருக்கோம், ஒர்க் ஷாப்பில் போட்டு பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நம்ம ஒர்க் ஷாப்புக்கும் நம்ம ஆள் வேணும், வெளியூர் போகிறதுக்கும் நமக்கு ஆள் வேணும். அதனால் வந்து நமக்கு இன்னொரு மெக்கானிக் தேவைப்படுது. அது ஒன்று பார்த்துக்குங்க. அப்புறம் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஹிந்திக்கார பசங்க இருந்தாங்க, பீகார் பசங்க. இப்போ என்னென்னா 6ஆம் தேதி ஒரு எலெக்ஷன், 10ஆம் தேதி ஒரு டேட்டில் பீகாரில் எலெக்ஷன் ஆகுது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால எங்கிட்ட பார்த்து அந்த பசங்களுக்கும் எங்களுக்கு டிமாண்ட். சரிங்களா? அதாவது அதனால் பார்த்தீங்கன்னா உதறது பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இவ்வளோ இருக்குது. இதுவும் க்ளீன் பண்ண வேண்டியது, இதுவும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. சரிங்களா? இதுவும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. அது போக அங்கேயும் நம்ம க்ளீன் பண்ணி பண்டல் போட வேண்டியது இருக்குது. வெளியும் இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இது எல்லாமே க்ளீனிங் பண்ணணும். இதுவும் க்ளீன் பண்ணணும். இங்கேயும் இருக்குது க்ளீனிங் பண்ண வேண்டியது. இல்லை, இது வந்து கிளாத்து. சரிங்களா? அப்போ நம்ம பசங்க வர்றதுக்கு இன்னும் வந்து இன்றைக்கி தேதி, இன்றைக்கி தான் 1, 10ஆம் தேதி எலெக்ஷன். 10ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சு 11ஆம் தேதி அவங்க டிக்கெட் புக் பண்ணாலும் 12, 13, 14, இன்னும் 15 நாள் ஆகும் அவங்க பசங்க வர்றதுக்கு. 15 நாள். எப்பவுமே நம்ம இந்த மாதிரி நடக்காது. இந்த டைம் வந்து என்னென்னா தீபாவளி வரைக்கும் நம்ம பசங்க இருந்தாங்க. தீபாவளி முடிஞ்சு எலெக்ஷன் வர்றதுனால 5 வருஷத்துக்கு ஒருக்கா வர்ற எலெக்ஷன்னால நம்ம வந்து அவங்கள கட்டாயப்படுத்தி இருக்க வைக்க முடியாது. அது மிகப்பெரிய தவறு. சரிங்களா? நம்ம அதை நம்ம பண்ணக்கூடாது, ஜனநாயக குற்றம் அது. ஸோ நம்ம வந்து அதை நம்ம பண்ண முடியாது. எலெக்ஷனுக்கு போயிருக்காங்க, ஓட்டு போட்டு வருவாங்க. மேக்ஸிமம் வந்து திருப்பூரில் 90% பீகார் இல்லை. இங்கே இருக்கிற பீகார் பசங்களை பார்த்திங்கன்னா ஒன்று ஓட்டு இல்லாதவங்களாக இருக்கும், இல்லை இங்கிருந்து ஓட்டு போடுறவங்களா இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இங்கே இருக்கிறாங்க. 10% இப்போ திருப்பூரில் ஆள் இருக்காங்க. ஸோ திருப்பூரில் சுத்தமாகவே ஆள் கிடையாது. நாங்களும் வந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரமாக வந்து தொலாவணும் ஆள் இல்லை. நம்ம பசங்க 15ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சுதான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வாடிக்கையாளர் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, வாடிக்கையாளர் நண்பர்கள் எல்லோரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், கொஞ்சம் எங்களுக்கு வந்து கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம தம்பி இருந்தார், உள்ளே பார்த்துட்டு இருந்தார். அவரும் வண்டி ஓட்டிகிட்டு டிரான்ஸ்போர்ட் போயிட்டு இருந்தார். அவருக்கும் சில பிரச்சனைகள். அவர் வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரத்தில் வந்துடுவார். ஸோ நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை, டிரான்ஸ்போர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கும் நமக்கு மூட்டை தூக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம பசங்க வேணும். நம்ம பசங்க எலெக்ஷன் போனாலும் வர முடியல. சரிங்களா? எல்லாரும் தயவு செஞ்சு எங்களுக்காக கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. என்ன கொஞ்சம் தாமதமாகுது, தாமதம் எல்லா பக்கமும் நடக்குதான். எனக்காக நீங்கள் ஒரு 10 நாள் தாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு நான் விட மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரு வாரத்தில் வந்தது தான். அதுக்குள்ளே நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், கம்பல்சரி நான் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிடுவோம்.
அதனால் வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேணாம். அதுக்குண்டான பலன் நாங்கள் உங்களுக்கு திருப்பி செஞ்சுருவோம். அப்புறம் யாராவது மெக்கானிக் இருந்தால் தயவு செஞ்சு நம்ம ஆஃபீஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு மெக்கானிக் தேவை, சரிங்களா? மெக்கானிக்கும் தேவை, வேலை உதறதுக்கு ஆளும் தேவை. அது 10 நாள் அவங்க வந்துடுவாங்க. ஸோ நம்ம அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு மிஷின் இயந்திரத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த மெக்கானிக் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் ஏதாவது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.